இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், அசோகா அல்வா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாங்களா? அதுக்கு முதல்ல அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் வச்சு 4 விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா குழைய வெந்திருக்கும் பருப்பு. இப்போ விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் அடங்கிடுச்சு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுக்கணும். பருப்பு எதுவுமே இருக்கக்கூடாது, அப்போ தான் அல்வாவோட டெக்ஸ்டர் நல்லாயிருக்கும். கடாயில் நெய் போட்டு முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரை கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப்பு நெய் வந்து தேவைப்படுங்க. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே நெய்லேயே இப்போ கோதுமை மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ அது கூட வேக வச்ச பாசிப்பருப்பை கலந்துடலாங்க. நல்லா கலந்துடணும், ஒன்றை போல் நல்லா கலந்துட்டு அது கூட இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து 1 கப் அளவு சேர்க்குறேன். உங்கள் தித்திப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு இப்போ சர்க்கரை சேர்த்தோன்னே நல்லா இலகலாக வரும். நல்லா கலந்து கொடுத்துடணும். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் நல்லா கலந்துருங்க. இப்போ இதுக்கு நான் கலர் பவுட்ரு சேர்க்குறேன். ஏன்னா அசோகா அல்வான்னும் போது அந்தந்த கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலரியாச்சு. இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரும்போது நல்லா கிளாஸி லுக்காக அல்வா சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்தாச்சு. இது கூட ஏலக்காய், ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு சுவையான அசோகா அல்வா ரெடி.